அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அசோக் குமார். நான் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் பண்ருட்டியிலேருந்து வரேன். எனக்கு வந்து இந்த Bagavath Pathai வந்து எப்படி தெரியும்னா, யூடியூப் சேனலில் வந்து என்னுடைய ஒய்ஃப் பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி சொல்லி சப்போர்ட் பண்ணி, ஃபேமிலியில் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்றதை தெரியப்படுத்தினாங்க. அப்புறம் நான் ஐயாவுடைய புக்ஸ்லாம் வாங்கி வீட்டில் வச்சு படிக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனல் வந்து பார்த்துட்ருக்கேன். சரவணன் சார், ஜீவமணி சாருடைய வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு தான் நிறைய பேர் இதில் மன தெளிவு அடைகிறாங்கன்னு தெரிஞ்சு நானும் இதை கண்டிப்பாக நேரில் அட்டன் பண்ணணும்னு சொல்லி வந்து இங்கே எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடச்சிது. இப்போ மனசு ஓரளவுக்கு நல்லாவே ஃப்ரீயாக இருக்குது. நல்லா குட்டாக ஃபீல் பண்ணுறேன். இன்னும் நிறையா நல்லது நடக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். எல்லாமே மாறும்னு நம்புகிறேன். இதை நிறையா கல்லூரி மாணவர்களுக்கும் மக்களுக்கும் இந்த விஷயங்கள் வந்து ஏதாவது நம்ம வந்து கொண்டு போகணும் எந்த ஒரு முறையிலையாவது. இந்த நேரத்தில் ஐயாவுக்கும் ஜீவமணி சார், சரவணன் சார், எல்லாருக்கும், வனஜா மேம் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.